ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இப்போ விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷனில் மாட்டிகிட்ருக்காரு. பார்க்கறதுக்கு செம ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்படியெல்லாம் ஹீரோயினை கதறடிச்சிங்க, இப்போ போய் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு ஹீரோயினை கூப்பிடுவீங்க? மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீங்கள் உணர்வுபூர்வமாக திருந்தலை, அவள் எந்த தப்பும் செய்யலைன்னா தானே நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்க. இப்போ உங்கள் பொண்ணோட கஸ்டடிக்காக ஹீரோயின்ட்ட எப்படி போய் நிற்க போகிறீங்க அப்படின்றத தான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதாவையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கணுங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சுன்னா கடவுள்னு ஒருத்தர் எதுக்குங்க இருக்கிறாரு? கெட்டவங்களே ஜெயிச்சிட்டு இருந்தால் நல்லவங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் தான் அடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா, விஜயே வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்ற நிலைமைக்கு கடவுள் செம மாசா வச்சுருந்தாருல, அதுதாங்க வேற லெவல் அப்படின்றதா சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தான் நினைக்க தோணுது. ஸோ இந்த வகையில் வந்து அப்பாடா இனி ஜாலின்னு நினைக்கிறப்ப நம்ம வெண்பா பாப்பா சிறப்பாக சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்கள்ட்ட தினமும் திட்டு வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு பழி போட்டுக்கிட்டு அம்மா அழுதுட்டு இருக்கிறதுக்கு எங்கேயாவது நிம்மதியாக இருக்கட்டும். ஆனால் அம்மா என்ன நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. அம்மா இல்லாமல் கஷ்டமாக இருந்தாலும் நிம்மதியாக இருப்பாங்கல்ல அம்மா, எனக்கு அது போதும் அப்படின்ற நிலைக்கு தான் நம்ம வெண்பா பாப்பா செம மெச்சூராக நடந்துக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெண்பா பாப்பா கஸ்டடி கேஸுக்காக இன்வெஸ்டிகேட் பண்ண ஆஃபீஸர், அதாவது வந்து சர்ச் பண்ண, அதாவது இருக்காங்களா குழந்தை கூட தான் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க ஆஃபீஸரு. ஸோ அந்த வகையில் லெட்டரை காமிச்சு பார்க்குறப்ப விஜய்க்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா வீட்டோட சுச்சுவேஷன் அவருக்கு தெரியும் இல்லை. ஸோ வெண்பா பாப்பாவை பார்க்குறப்ப அவருக்கு அவங்க பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் எப்படியாவது வெண்பா பாப்பாவை நம்ம கஸ்டடியில் இல்லைன்னா சுத்தமாக முடிஞ்சு போச்சுன்ற பயம் அவருக்கு வருது. ஸோ இந்த நிலையில் அவங்க என்னன்றாங்கன்னா, நான் அந்த குழந்தையோட அம்மா குழந்தை கூட தான் இருக்கா, நான் பார்க்கணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த நிலை வெண்பா பாப்பா வந்து இல்லை, இத்தனை நாள் நான் எங்கள் அம்மா கூட தான் இருந்தேன், ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டாரு, இப்போ நான் எனக்கு அம்மா கிடையாது, நான் எங்கள் அப்பா கூட தான் இருக்கேன் அப்படின்ற உண்மையை வந்து ஆஃபீஸர்கிட்ட நம்ம வெண்பா பாப்பா சொல்ல போகிறாங்க. ஸோ இது விஜய்க்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்க போகுது. வெண்பா பாப்பா விஜய் கையை விட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைய போகுது. இதையெல்லாம் விஜய் தவிர்க்கணும் அப்படின்னா போய் நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு வரணும். ஆனால் ஹீரோயின் அவ்வளோ சாதாரணமாலாம் இந்த வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுங்க. ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு பேச்சு பேசியிருக்காரு. ஸோ சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் நம்ம ஹீரோயின் இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரி வரணும். அவங்களுக்கும் வெண்பா பாப்பா மேலே தான் முழு தவிப்பு இருக்குது. நான் இல்லாமல் அவள் கஷ்டப்படுவாளே, எப்படி அந்த உனக்கு கொடூரமானவங்க கூட இருக்க போகிறா அப்படின்னு. ஸோ வெண்பா பாப்பாவுக்காக நம்ம ஹீரோயின் வந்தாலும் விஜயை சும்மா விடக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட கருத்து. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.